அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. என்னம்மா என்னது பேசுங்க.
நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு சர்ப்ரைஸாக போகிறோம்.
இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு சர்ப்ரைஸாக போகிறோம். அவங்க வீடு என்னமோ என்னம்மா குடி போகிற போகிறாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு கிஃப்ட்லாம் வாங்கிட்டு சர்ப்ரைஸாக போக போகிறோம். வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது கிளம்பியாச்சு. இப்போ கிளம்புன இடம் எங்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபரை தான். அவங்களோட பேர் யார் என்னன்னு இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பெரம்பு ஊஞ்சல் இந்த மாதிரி சோஃபா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அவங்களுக்கே நம்மளோட அந்த முதல் ஆர்டரை தரலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து டெலிவரி பண்ணுவோம். இவங்களுக்கு மட்டும் நம்ம நேராகவே போய் வாங்கிட்டு நேராக கொண்டு போய் கொடுத்து சர்ப்ரைஸ் கொடுத்துடலான்ட்டு நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஊஞ்சல் ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த ஊஞ்சலோட பெயர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து எஸ் எஸ் கொண்டைன்னு சொல்லுவாங்க. ஆமாம், நாலு கொண்டை ஊஞ்சல் அதுதான் அந்த ஊஞ்சலோட பேர். இது வந்து ஊஞ்சல் தயாரிக்கிற இடமே இவ்வளோ பெருசு இருந்துச்சு, பெரிய குடோனு. இது வந்து பெரம்பு ஊற வைக்கிற இடம். இதில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பெரம்புகள்லாம் வந்து செஞ்சு செஞ்சு நல்ல ஒரு சூப்பரான வயல் சார்ந்த இயற்கை சார்ந்த இடத்துல வந்து உட்காந்து அழகாக செஞ்சிட்ருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஒரு வழியாக அந்த ஊஞ்சலை வாங்கியாச்சு. வாங்கிட்டு நம்ம இந்த காரில் தான் போகும்போது இந்த காரில் வந்து இந்த பாருங்கள், இதுதான் இந்த மாடலு. இந்த மாதிரி மாடல் உங்களுக்கும் வேணும்னாமே வந்து நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப்பில் தொடர் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைனாலும் நாங்கள் வந்து அல்சனா வெப்சைட் வச்சுருக்கோம். Alsana trading at blocks blogspot dot காம்னு சொல்லி வெப்சைட் இருக்குது. அதுலேயுமே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். நாங்கள் ஒரு வழியாக இந்த ஊஞ்சலை வந்து நம்ம காரில் வந்து கட்டியாச்சு. கட்டிட்டு கிளம்பியாச்சு. என்னென்னா இன்றைக்கி நம்ம போகிற இந்த விளாக் முழுசுக்குமே அதிகமாக இந்த ரோடு ரோட் சைடு தான் நாங்கள் ரொம்ப நிறைய காமிச்சிருப்போம். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம இப்படி நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, நம்ம வெளியில் ஊருங்களுக்கு போகிறதே வந்து இந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்க்குறது எல்லாமே ரொம்ப ஒரு பெரிய மன நிம்மதி, ஒரு அமைதி. அது இந்த வயல்கள், இந்த அமைதியான இடம், ரொம்ப இந்த ரஷ்ஷான இடம், கடத்தெருவு, அது பார்க்குறதுக்கு அது வேறு மாதிரியான ஒரு நல்ல மனநிலைமையை தரும். அது எப்படி சொல்கிறது, ரொம்ப அதிகமான கடத்தெருலாகி இந்த கடையில் இது இருக்குது அது இருக்குது அப்படி அது எப்படி ரொம்ப நம்மளுக்கு வியப்பை தருமோ அதே மாதிரி இயற்கை இறைவனால் படைத்த இந்த இயற்கையெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு வியப்பான விஷயமா இருக்கும். இந்த ரோடோரங்களில் இருக்கிற இந்த பனை மரமாகட்டும், இந்த வேப்ப மரமாகட்டும், இது இது எல்லாத்தையுமே விட இந்த வியூவை பாருங்களேன். பார்த்துக்கிட்டே வரும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. உங்களுக்கு அது போகிற வழியில் நான் சொல்கிறேன் பாருங்களேன். என்ன சொல்கிறது, இப்போ வந்து நிறையா பைபாஸ் ரோடெல்லாம் போட்டுட்டாங்க. நிறையா வந்து மாறினதுனால ரோடெல்லாமே நல்லா ஃப்ரீயாக நல்லா இருந்துச்சு. ட்ராவல் வந்து ஒரு நம்ம பிள்ளைங்களோட நம்ம ஃபேமிலியோட வெளியில் போயிட்டு இந்த மாதிரியான ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணுறதுலாம் ரொம்ப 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 பெரிய நல்ல விஷயம். நீங்களுமே ரொம்ப செலவெல்லாம் பண்ணலாம் வேணாம். எந்த அளவுக்கு உங்கள் பட்ஜெட்டோ அதுக்குள்ளே தகுந்த மாதிரி ஒரு பக்கத்தில் இருக்கிற இடமா இருந்தாலுமே பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியில் போகக்கூடிய அந்த பழக்கத்தை வச்சுக்கோங்க. அது ரொம்ப மன நிம்மதியும் தரும், அமைதியும் தரும். அந்த அமைதி வந்து கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு நம்மளுக்குமே ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாளோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ தேவைப்படுது. எப்படி இருக்குது பாருங்களேன், இந்த வானம், இந்த வானத்து நீலம் சொல்லுவாங்கள்ல, இந்த ஸ்கை ப்ளூ அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி அது எந்த அளவுக்கு ஒரு ப்ளூ கலர் இருக்கோ கீழே பாருங்களேன், இந்த பச்சை பசேல்னு இந்த வயல், இதுக்கெல்லாம் எப்படி இறைவன் வந்து இப்படி ஒரு கலர் கொடுத்தான். நம்ம வந்து பெயிண்ட்டு, இந்த டிராயிங்கு இதிலெல்லாம் பார்க்குற அந்த கலரும் இதெல்லாம் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த கலருக்கெல்லாம் பாருங்களேன். இயற்கை என்றைக்குமே இயற்கை தான், அழியாதது, மாறாது, கலர் மாறாது. இது இந்த ஸ்டேஜில் இந்த கலரில் தான் இருக்கும். இது வந்து அழியிற கலரே கிடையாதுல்ல. நிஜமாவே எங்களுக்கு வந்து இறைவனோட அந்த படைப்பை நினச்சி ரொம்ப வியந்து போன தருணம்னா அதுதான் நான் சொல்ல முடியும். அந்த வானத்து நீளமும் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வயலோட அந்த பச்சை பசேருங்கிற அந்த ஒரு கலரும், அதை பற்றியே நம்ம இன்னைக்கு ஃபுல்லுமே பேசலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இப்போ ரோடோரங்கள்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணதில் என்ன தெரிஞ்சுன்னா, நிறைய வீடு வாசல்கள்லாம் வந்து கடைகள் கட்டி விடுறாங்க. ரொம்ப அதிகமான கடைகள் உருவாகிட்டு இருக்கு. உங்கள் ஊர் சைட்லலாம் இப்போ முன்னாடி இருந்ததுக்கு எங்கள் ஊர் கடத்தெருவெலாம் இப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, கடைகள்லாம் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். இது வந்து இறைவனோட முன்னெச்சரிக்கை தான். கடை தெருவுகளுக்கு கியாமத்து நாள் வந்து, அதாவது உலக அழிவு நாள் நெருங்குற காலகட்டத்தில் வந்து கடை தெருவுகள் ரொம்ப அதிகமாகும். அடிக்கு அடி ரொம்ப எப்படி சொல்கிறது, நீங்கள் மேல் தளத்தில் இருந்தீங்கன்னா கீழ்த்தளம் ஃபுல்லாக கடை தான். நீங்கள் ரொம்ப தூரம்லாம் அலைய தேவையில்ல. உங்கள் ஊர்லேயே உங்கள் காலடி நடக்கிற தூரத்தில் எல்லா பொருளுமே கிடச்சிடுங்கிறதெல்லாம் வந்து ஒரு முன்னறிவிப்பு தான். அது இப்போ நடக்குது. இப்போ நிறைய பார்க்குற இடங்கள்லாம் வந்து எல்லாருமே கடை, வெளிநாட்டுக்குள்ள இருந்தவங்கெல்லாம் ஊருக்கு வந்து கடை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சொந்த வியாபாரம் பண்ணுறாங்க. இப்போ வெளியூரில் கூட போய் வேலை பார்க்குறதில்ல, உள்ளூரில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி அவங்கவுங்க எல்லாருமே சொந்தமாக ஏதாவது பண்ணுவோன்னு ஒரு ஒரு வேலைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாமே உங்கள் ஊர்லேயும் நடக்குதான்னு சொல்லுங்கள். நான் பார்த்த வகையில் இது ரொம்ப இப்போ அதிகமாகிடுச்சு.
நம்ம வந்து எங்கள் அம்மாட்ட அடம் பிடிச்சி கிண்டர் ஜாய் வாங்கி சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் இருக்குது.
அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம்.
நல்ல விஷயந்தான். ஆனால் வெளிநாட்டில் போய் நம்ம வந்து வேலை பார்க்காதுங்கிறது நல்ல விஷயந்தான்.
நான் அந்த கிண்டர் ஜாயில் ஒரு டாய்ஸ் எப்படி இருக்குன்னு தான் பார்த்தீங்களா? எனக்கு தான்
இவனுங்க பண்ண அலப்பறை இருக்குது பாருங்களேன். ஒரு கடையில் வந்து ஸ்வீட் கடையில் ஸ்வீட் வாங்கலாம்னு சொல்லி
போடுற அம்மாட்ட வாங்கி.
அசிங்கமா இல்ல உங்க ரெண்டு பேருக்கும்.
நிப்பாட்டினா இப்போ தான் குழந்த பிள்ளையா மாறி கிண்டர் ஜாய் வா வேணும்னு சொல்லி வாங்கி தின்னுட்டு இந்த கிண்டர் ஜாயை இப்போ போய் நம்ம பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமாக ஆசையாக சாப்பிட்றாங்க.
நீ என்ன குடிச்ச? மோஜிட்டோ குடிச்சிட்டியா? அது நல்லா இருந்துச்சா? வச்சிருக்கியா அம்மாக்காக?
இவர் வந்து மொஜிட்டோ அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் கேட்டார். என்கிட்ட தான் சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு வழியாக அவருக்கு மொஜிட்டோ இவருக்கு கிண்டர் ஜாயின்னு வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் ஒரு வாய் குடிச்சு பார்த்தா சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. என்ன தான் வந்து நம்மளாம் வந்து எவ்வளோ தான் ட்ரெண்டிங்காக இருந்தாலும் நம்ம அந்த காலத்தில் குடித்த அந்த அந்த ஒரிஜினல் அந்த என்ன சொல்லுவாங்க கலர், அதுக்கு ஈடு எதுவும் கொடுக்காது. அப்புறமா நம்ம ஒரு வழியாக நம்ம கெஸ்ட்டு வீட்டுக்கு அழகான அந்த ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு இறங்கியாச்சு. திரும்பவும் ஆஸ் யூஸ்வல் அங்கே பார்த்த பச்சையை விட இங்கே பாருங்களேன் பயங்கர டார்க்கு.
இப்போ பாசி பச்சைலாம் இல்லை, இது இது வேறு மாதிரியான எப்படி எத்தனை கலர் இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் யார் உட்காந்து பெயிண்ட் அடிச்சிருப்பா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதை வந்து அறிவியல் பூர்வமாக நீங்கள் வந்து சிந்திச்சு பார்த்தாலும் சரி, நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் விடையே கிடைக்காது. இதை வந்து இயற்கை என்றைக்குமே நம்ம கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம். அதை அப்படியே நம்ம ரசிச்சுட்டே போயிட வேண்டியதான். அதே மாதிரி கு இந்த குளங்கள், வாய்க்கால், இந்த சின்ன சின்ன ஏரிங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இருக்கணும். இதுக்கப்புறமும் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப அழிஞ்சிக்கிட்டே தான் வருது. ஆனால் எங்கள் ஊர் சைடெலாம் நான் பாதி போயிருச்சு, இப்போ கொஞ்சம் பாதி தான் இருக்குது. இது வந்து இது இது தக்க வச்சுக்கிறதுக்கு தான் இதுக்கப்புறம் உள்ள பிள்ளைங்களோ இல்லை நம்ம அடுத்த ஜெனரேஷன் பார்க்கணுன்னா இதோட வ இதோட தேவைகளை, இது எதனா எதுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போத்துலேருந்து நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டா அவங்க வளர்கிற ஸ்டேஜில் அதெல்லாம் தடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும், இருந்து தான் ஆகணும். அப்போ தான் அவங்க சரியான ஒரு வாழ்க்கை தரத்தில் வாழ முடியும். அதுதான் உண்மை. ஏன்னா இங்கே வந்து மரங்கள் அழிக்கப்படுது, நீர்நிலைகள் அழிக்கப்படுது, நிறைய வந்து விலங்குகள், நம்ம விலங்கு அது என்னது ஆடு மாடு கோழி வளர்ப்புலலாம் பின்தங்கிட்டோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போதைக்கு இருந்தப்போல்லாம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப இந்த பணத்தட்டுப்பாடோ இல்லை வந்து ஒரு பெரிய பொருளாதார சிக்கல்லையோ மக்கள் ஈடு மாட்டிக்கல. ஆனால் இப்போ வந்து பெரிய பொருளாதார சிக்கலில் மக்கள் மாட்டிக்கிட்டு போராடுறாங்க. ப்ரெஷரு, டென்ஷனு, ஹார்ட் அட்டாக்கு என்னென்னவோ. ஏன்னா நம்மளோட அந்த வாழ்க்கை முறையே நம்ம மாற்றின காரணம் தான் இது இத்தனையும் நடக்குதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் எல்லாமே இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், சாதா விஷயம்னு கடந்து போகாதீங்க. இதெல்லாமே ரொம்ப சரியான விஷயம்தான். இதெல்லாமே வந்து நம்ம அப்போது மாதிரி இப்போல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் வந்து சொல்லுங்கள். நீங்கள் வந்து சிட்டியில் இருந்த போதிலுமே சொல்லுங்கள். பிற்காலத்தில் அவங்க அவங்கெல்லாம் வந்து கிராமத்தில் இடம் வாங்கக்கூடியவங்களாகவும் இங்கே வந்து வீடு வாங்கக்கூடியவங்களாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வழியாக நம்மளோட அந்த ட்ராவல் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு நம்ம புதுசாக தேடி கண்டுபிடிச்சி போனோம். ஆமாம், நம்ம போயிருக்கிறது வந்து நம்ம சப்ஸ்கிரைபராகிய முகிலன் அவங்களோட வீட்டுக்கு தான் போயிருக்கோம். அவங்க தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம முத முறையாக ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டில் போய் நம்மளுக்கு ஒரு சூப்பரான வாழை இலை விருந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, நிஜமாக சீரியஸாக ஆள் மனதிலிருந்து சொல்கிறேன். எப்போவுமே இந்த பிரியாணி, சிக்கன், மட்டன் அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இது ரொம்ப நாள் வந்தால் ரொம்ப ஆசை. இந்த மாதிரி வடை, பாயாசம், அப்பளம், கூட்டு, பொரியல், சாம்பார்னு அந்த வாழை இலையில சாப்பிட்றது ரொம்ப ஆசை தான். அது வந்து நம்மளோட ஆசையை நம்ம நண்பர் வீட்டில் வந்து நம்மளுடைய தோழர் வீட்டில் நம்ம நல்லா கவனிச்சாங்க. அவங்க வீட்டில் நல்லா இருந்துச்சு. ஒரு குட்டி குட்டியாக பாலில் அந்த செஞ்சுருந்தாங்க. அது நம்ம அந்த பால் நல்லா இருந்துச்சு. அது வந்து என்ன சொல்கிறது, நல்லா குட்டியாக இருந்துச்சு, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு குட்டி ஜிலேபி வச்சுருந்தாங்க. ஸ்வீட் சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் வந்து அடுத்து இதில் சாப்பாடெலாம் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. அது மாதிரி அவங்க சொன்ன மாதிரியே நம்மளும் வந்து ஸ்வீட் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பிட்டோம். சாம்பார், ரசம், தயிர் இப்படி சொல்லி நல்லா இருந்துச்சு சாப்பாடெல்லாம். அப்புறமா வடை, பாயாசம் எல்லாம் கொடுத்தாங்க. அழகாக மன நிறைவாக ரொம்ப சூப்பராக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கேயே வந்து பக்கத்தில் கிட்டக்க இருந்த நம்ம ஃபண்டாஸ்டிக்குங்கிற அந்த இடத்துக்கு போயிருந்தோம். ரொம்ப ஜாலியாக. இவர் தான் வந்து நம்மளோட முகிலன். அவர் வந்து ஃபேஸ் காட்டல. ரொம்ப நல்லா அவல் பாயசம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரசித்து ருசித்து குடிச்சிட்டு இருந்தோம். அவங்க வீடு வந்து மேல் வீடு தான் கட்டியிருந்தாங்க. அதுதான் வந்து பார்க்குறதுக்கு நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க அம்மா அக்காங்க எல்லாருமே நம்மளை ரொம்ப மரியாதையாக ரொம்ப ரொம்ப அன்பாக கவனிச்சுட்டு நம்ம திரும்பி அவங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது நம்மளுக்கு கையில் ரிட்டன் கிஃப்டாக பழங்கள்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாமே நம்ம வாங்கிட்டு நம்ம அவங்க வீட்டில் வந்து சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நல்ல ஒரு சிறந்த அனுபவமாக இருந்துச்சு. எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் வீட்டுக்கும் என்னை கூப்பிட்றாங்க, எல்லார் வீட்டுக்கும் போகணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை தான். இன்ஷா அல்லாஹ் இப்படி இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்குமே வரக்கூடியவங்களாக இருப்பேன். அங்கேருந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, பக்கத்தில் தான் அந்த ஃபண்டாஸ்டிக்குங்கிற அந்த ஒரு இடம் இருந்துச்சு. இந்த தீம் பார்க் மாதிரி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நீட்னஸாக நல்லா இருந்துச்சு. ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். இந்த இடம் தான் அது. இங்கே நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நான் முன்னாடி ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்லா இருந்துச்சு. இதுக்குள்ளே என்ட்ரானோடனே ஒரு பெரிய ஃபேன் இருக்குது பாருங்கள். இந்த ஃபேனுக்கே என் பையன் சொன்னான், இந்த ஃபேனுக்கே முடிஞ்சிருச்சுமா, எப்படிம்மா இவ்வளோ பெரிய ஃபேன்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்கன்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு பல சில சா சாதனைங்கச்சி சில பல சாதனைகள்லாம் புரிஞ்சோம். அது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த துப்பாக்கி சுடுதல், கல்லெறிதல், ஈட்டெறிதல் அப்படிலாம் இல்லை. இந்த பிள்ளைங்கள்லாம் ஃப்ரீ ஃபயர் விளாண்டதை, ஃபோனுக்குள்ளே விளாண்டதை இப்போ கொஞ்சம் பெருசாக செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து சுற்றுலா பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நம்ம அவ்வளோதான். அவங்களோட சந்தோஷத்துக்காக ஒரு நாள் நம்ம இது மாதிரிலாம் பண்ணலாம். இது வந்து எப்படி சொல்கிறது, இது ரொம்ப அதிகமாக ரொம்ப காஸ்ட்லியாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, கொஞ்சம் நார்மல் பட்ஜெட்டாக நல்லா தான் இருந்துச்சு. இங்கே வந்து தண்ணி வாட்டர் ஃபால்ஸ் இடமும் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்கூல் டேஸுங்கிறதுனால அதை இன்றைக்கி ஓப்பன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே தான். அந்த பையன் வந்து ஒன்று ஒன்றா அடுத்தடுத்தது அப்படியே என்னென்னலாம் விளையாண்டாங்க, என்னென்னலாம் பண்ணாங்கன்னு பாருங்கள். அதில் வந்து நம்ம முகிலன் அவங்களோட அக்கா பையன், அவர் குட்டி பையன் பிருத்திவி, அவர் வந்து இந்த ட்ரெயின் ஓட்டிக்கிட்டு இருந்தார் தனியாக. அப்பயுமே அவர் வந்து அவங்க அவர் வந்து முகிலனை தான் தேடிக்கிட்டே பார்க்குறாரு. ரொம்ப டென்ஷனாக இருந்தார், தேடிக்கிட்டே இருந்தார் முகிலனை. ஓகே, ரொம்ப எப்படி சொல்கிறது, முகிலனுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இறைவன் வந்து மேலே மேலே நிறைய விஷயங்கள் செய்யணும்னு சொல்லி நம்ம பிரார்த்திப்போம். ஏன்னா ரொம்ப ஒரு வேணாம், நம்ம வந்து லைவில் அதெல்லாம் சொல்லிக்கலாம். அதுக்கப்புறமா என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய விளையாட்டுகள்லாம் இங்கே இருந்துச்சு தான். ட்ரெயின் ஆச்சா, அடுத்தது வந்து இந்த பால் வீடு மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுக்குள்ளே விளையாடுறதுக்கு சாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா இந்த பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு நம்ம வந்து வேடிக்கை பார்க்கலாம். அங்கே நம்ம நாங்கள் பேசிக்கிட்ட விஷயம் என்னங்கன்னா, நம்ம காலகட்டத்தில் நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்போலாம் ஒரு சின்ன பாலோ இல்லை ஒரு பாக்ஸோ இல்லை இது மாதிரியான ஒரு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கு நம்ம நம் ரொம்ப போராடி தான் அதை நம்ம வாழ்க்கையில் வந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிப்போம். இப்போ என்னதுன்னா சரி ஓகே, நம்மளுக்கு கிடைக்காதது இவங்களாவது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கட்டுமேனு கிடச்சிருது. ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கிறதுமே அவங்க பெரிய கடினமாக நினைக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஆனால் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் எப்போயாச்சும் தானே கூப்பிட்டு போகிறீங்க, அதுவும் எங்களை எல்லாத்துலேயும் விளையாட விடல, அது மாதிரி குறைகள் தான் இருக்குது. அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு ரொம்ப இலகுவாக ஈஸியாக இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த போராடுற அந்த சக்தியை இப்போவே இழந்துடுறாங்கன்னு தான் தோணுது. ஒரு விஷயம் வேணும்னா நீ இப்போ நல்லா படிச்சின்னா நான் இது உனக்கு தருவேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம அந்த படிப்பை டார்கெட் பண்ணுறோன்னா அதுக்காகவே அந்த பசங்க உட்காந்து படித்து அதில் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணி நம்மள்ட்ட வந்தால் அது கிடைக்கும்போது அது ஒரு பெரிய சந்தோஷமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அது மாதிரியான சின்ன சின்ன பழக்கங்கள்லாம் கூட இப்போல்லாம் விட்டு போயிருச்சு. அதுதான் அதுதான் உண்மை. இப்போலாம் அந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் நம்ம நம்மக்கிட்டேயே குறைஞ்சி போயிருச்சு. நம்மளுக்குமே அதுக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னு நம்ம ஓடுறோம். ஆனால் எதை நோக்கி ஓடுறோன்னு நம்மளுக்கே தெரில. ஆனால் டைமுலாம் இருக்குது, டைம் இருக்குது, நம்ம ஓடலாம் இல்லை, நம்ம நிதானமாக தான் இருக்கோம், எல்லாமே தான் செய்கிறோம். ஆனால் இந்த மாதிரி பிள்ளைகள் வளர்க்குற இடத்துல பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு பொறுமை இல்லை, அவசரப்படுறோம். அவங்க அவசரப்படுறாங்களோ இல்லை, இப்போ நாமெல்லாம் ரொம்ப அவசரப்படுறோம். அதுதான் உண்மை. அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இதெல்லாம் இப்படி தான் கிடச்சிச்சு, ஒரு டைம்லாம் சொன்னாலாம் ஏறாது. நான்லாம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். கேட்கல கேட்கல அவங்க பேச்சை கேட்கல, கேட்காத மாதிரியே தான் தோணும். ஆனால் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு இடத்துல எந்த இடத்துல அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அது வெளியாகும். அவங்க நான் அவங்க மனதில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த விஷயம் வந்து வெளியாயிரும். இப்போ வந்து நம்ம அப்துல் வந்து அழகாக பஞ்ச் பண்ணி நம்மளுக்கு காமிச்சாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் நிறைய உள்ளே வந்து நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. நிறைய கடை,
இரு, நான் இதையும் எடுத்துக்கிறேன் அதையும் எடுக்கிறேன். ஒரு தடவை குத்துனதுக்கு அப்புறம் எப்படி திருப்பி எடுப்பீங்க?
அங்கே உள்ள ரெஸ்ட் ரூமு ரொம்ப நீட்னஸாக ரொம்ப நல்லா வச்சுருந்தாங்க.
மேல வண்டி ஓட்டுறியா குட்டி?
எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் தான் நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டு அதை ஸ்வைப் பண்ணால் அந்த கார்டுலேயே வந்து ஒரு ஒரு கேமுக்கு மைனஸ் பண்ணிட்டே இருக்கும் பாயிண்ட்டு.
ஜாலியா இருக்கா?
அதில் வந்து நம்ம அமௌண்ட்டு கட்டிக்கணும். இவர் தான் இந்த குட்டி வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார். சின்ன பிள்ளைங்களுக்கு எப்பவுமே என்ன சொல்கிறது, ரொம்ப யதார்த்தம். யதார்த்தமாகவே அந்த சின்ன பிள்ளைங்க ரொம்ப நல்லபடியாக எப்படி சொல்கிறது, அவங்கள கண்டுக்காமல் ஃப்ரீயாக விட்டால் அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. அப்படி தான் அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். இதில் வந்து இந்த நான் சொன்ன அந்த ஷார்ட்ஸ்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த விஆர் கேம்ஸ் இருக்குது. இதில் வந்து அவர் பண்ணின அலப்பறைகள்லாம் இருக்குது பாருங்களேன், பயங்கரமான அலப்பறை. பாட்டு இது ஃபுல்லுக்குமே சரியான பாட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நம்மளாம் வந்து நிறைய பேசுகிறதெல்லாம் வந்து அங்கெல்லாம் நின்றுலாம் கேட்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப பாட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு, ஒரே சவுண்டு. அந்த பாட்டை வைப் பண்ணிக்கிட்டே இவர் வந்து அதில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தார். அது போட்டோடனே எப்படி இருக்குன்னா அதுக்குள்ளேயே போகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு அவருக்கு. பயங்கரமாக டான்ஸ்லாம் ஆடி ரொம்ப என்ஜாய் பண்ணி பக்கத்துலலாம் என்னென்னலாம் தேடிக்கிட்டுலாம் இருந்தார் இவர். ஏன்னா கொஞ்ச நேரம் இது புரியல, அதுக்கப்புறம் தான் இதோட நான் இது ஜாயின் பண்ணி பார்க்கும்போது அந்த விஷயமே எனக்கு புரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு இது பார்க்கும்போது எனக்கு புரியல, அதுக்கப்புறம் தான் அது மேலே அந்த வீடியோ ஓடுதுங்கிற அந்த விஷயமே நமக்கு புரிஞ்சிச்சு. இதுதான் இப்போ அவர் அவர் போய்கிட்டு இருக்க, அவர் ரைட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு இங்கே தான். அது லைட்டாக ஒரு ஷேக்கிங்கோட பரவாயில்ல, ஒரு இது மாதிரிலாம் நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம பிள்ளைங்கள நான் கூப்பிட்டு போய் இதெல்லாம் பார்க்குறதெல்லாம் உண்மையாகவே எனக்கு இது ஃபஸ்ட் டைம். என்னோடய வயசுக்கே இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். நான் வந்து இதெல்லாம் வந்து படங்களில் தான் பார்த்துருக்கேன். ரொம்பலாம் நிறையாலாம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போனதும் இல்லை, செஞ்சதும் இல்லை. நல்லா இருந்துச்சு, ரொம்ப புது அனுபவமாக நல்லா இருந்துச்சு. அங்கே ஒரே பாட்டுலாம் ஓடுதா, அந்த பாட்டுக்கு டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருந்தார் இவர். ஒரு பயங்கரமாக ஒரு ஸ்டெப் ஒன்று போட்டார். அந்த சீனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ நான். ஆமாம், ஸ்டெப்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தார். பிள்ளைங்க வந்து எந்த அளவுக்கு படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு விளையாடணும், எந்த அளவுக்கு விளையாடுறாங்களோ அந்த அளவுக்கு பேரண்ட்ஸுங்க கூடயும் நல்லா பேசணும். நல்லா எப்படி சொல்கிறது, நல்ல வார்த்தைகளெல்லாம் நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இந்த இயற்கையோட பற்றி சொல்லிக் கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி நகர வாழ்க்கை, கிராமத்து வாழ்க்கை, அப்புறம் இந்த வயல் வயல் சார்ந்த இடங்கள் பற்றி எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லக்கூடிய பெ பெற்றோர்களாக தான் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய கடமையாக தான் இருக்குது. நீங்களும் வந்து சொல்லிக் கொடுங்க. நான் நான் சொன்ன மாதிரி தான், என்ன சொல்கிறது, சொல்லிக் கொடுக்க கொடுக்க தான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பதியும், கண்டிப்பாக பதியும். அப்புறம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவரை நீங்கள் பார்த்தீங்களா? அவர் அந்த டான்ஸ் ஸ்டெப்பு போட்டாரா என்னன்னு தெரியல. இப்போ ஒரு டான்ஸ் போட்டார், அதுதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த சீன் எப்போ வரும்ன்ட்டு. தனியாக ஒரு சேரில் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கேம் இருந்துச்சு. அது இன்னுமே நிறையா ஷேக் ஆகுமா, எப்படி சொல்கிறது, அதில் பிள்ளைங்களாம் போனால் ரொம்ப அலற ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தான் போட்டார், ஸ்டெப்பு போட்டுட்டார். அதனால தான் இந்த சேரில் உட்கார வச்சது. ஓகே தான், நல்லா இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்லா இருந்துச்சு. நீங்கள் கூட உங்கள் லீவ் டேஸில் பிள்ளைங்களை இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வாங்க. இது ரொம்ப இந்த லோக்கலில் இருக்கிறவங்களாம், மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டங்களில் உள்ளவங்க, கும்பகோணம், மயிலாடுதுறை ஓகே தான், அவங்களுக்கு கூடமே இது பக்கம்தான். சென்னை இந்த மாதிரி தூரம் போகிறதுக்கு இது ஓகேவாக தான் இருந்துச்சு, ரொம்ப தூரம்லாம் கிடையாது.
சிரிக்காதீங்க டீச்சர், ஓட்டுங்க டீச்சர்.
அதுக்கடுத்தது இந்த சாகசம் மலையில் த நம்ம தயாரான்னு சொல்லிட்டு முத முறையாக அந்த கார் ஓட்டுறதுக்கெல்லாம் நம்மளை உட்கார வச்சுட்டாங்க.
ஐயோ.
அந்த கார் என்னன்னாக்கா ஒரு பிரேக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, பின்னாடி தள்ளுனா முன்னாடி போகுது, முன்னாடி தள்ளுனா பின்னாடி போகுதுன்ட்டு நம்மளுக்கு எனக்கு இது ரொம்ப ரொம்ப புதிய அனுபவமாக இருந்துச்சு. ஆனால் லைஃப்பில் கார் ஓட்டணுங்கிறது ஒரு பெரிய ஆசை தான். ஆனால் இந்த காரை ஓட்டும் போது தான் இந்த கார் ஓட்டு ஓட்டிடுவேனான்னு எனக்கே ஒரு சந்தேகம் வர அளவுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. இப்படி தான் முட்டி முட்டி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அவன் கூட அபு கூட சூப்பராக ஓட்டுறான். எனக்கு ஒன்றுமே இதில் பண்ணவே தெரிலப்பா, ரொம்ப பயமாக இருந்துச்சு. இதில் வேறு சீட் பெல்ட்டெல்லாம் போட்டு விட்டு பயங்கரமாகலாம் கொடுத்துருந்தாங்க. ஏதோ நம்மளுமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த பக்கம் திருப்புனா அந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் திருப்புனா இந்த பக்கம் போகுதுன்னு ஒரே அலப்பறையாக இருந்துச்சு. வளைக்க தெரில, விட தெரில, போய் மோதிக்கிட்டு இருந்தேன். எனக்கே ரொம்ப காமெடியாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி, பையன் ஆசைப்பட்டாருன்னு அவர் கூடவே சேர்ந்து போய் இந்த டிரைவிங்கில் இறங்கியாச்சு. அந்த பொண்ணு நல்லா நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த பொண்ணு சொன்னது என்னன்னாக்கா, ஃபர்ஸ்ட் டைம் எல்லாருக்குமே இப்படி தான்க்கா இருக்கும், நீங்கன்னு இல்லை யாராக இருந்தாலுமே அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்மளை கொஞ்சம் ரொம்ப என்கரேஜ் பண்ணுச்சு. நாம் சும்மா இருப்போமா? நம்மளோட அந்த பொண்ணுக்கிட்ட பேசி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அந்த பிள்ளை நம்ம சேனலுக்கு உடனே நம்ம லைவுக்கு வந்து கூட பேசினாங்க. அந்த அளவுக்கு நம்ம போகிற இடங்கள்லாம் நம்ம மாட்டு வண்டி பசங்க சேனலை நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிடுறாங்க. நம்ம பேசுகிறதுலையுமே சரி, நம்மளுமே வந்து அதை சொல்லி பண்ண வச்சாதான் நம்மளுக்கே ஃபுல்ஃபில் ஆகுது. நீங்களுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம உங்களோட முழு முழு ஆதரவோட சப்போர்ட்டோட தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நாங்களே இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாலுமே என்னெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாலும் இது அடுத்த கட்டத்துக்கு போகாது. நீங்களாம் முழு முயற்சியோடு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு சேனலாக இருக்கும். எங்களோட வெற்றிங்கிறது எங்களோட வெற்றி மட்டும் இல்லை, இது நம்ம எல்லாரோட வெற்றியுமாக தான் இருக்கணும். அப்படி தான் நாங்கள் வந்து முயற்சியில் இருக்கோம். நீங்களுமே எங்களோட முயற்சிக்கு நிறைய உறுதுணை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் இன்னும் அதிகமாக உங்கள்கிட்ட வந்து பயங்கர சப்போர்ட்டை எதிர்பார்க்குறோம். டோட்டலாக இதோட ஃபுல்லாக இதுதான், ஃபுல்லாக இதுக்குள்ளே இப்படிலாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ரெண்டு பசங்களுமே ஜாலியாக வந்து கார் ரேஸ் போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருந்தாங்க. இவருமே வந்து அடுத்தது எங்கே போகலாம் எங்கே போகலான்னு ஒரே ஆய்வில் இருந்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து கொஞ்சம் என்னால் முடிஞ்ச தொந்தரவுலாம் பண்ணி தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக இந்த கார் டிரைவை முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு குதிக்கிற ஒரு இடம் ஒன்று இருந்துச்சு. அங்கே போய் குதிக்கிறங்கிற பேரில் நம்மளை போட்டு பாடாக படுத்தி எடுத்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதெல்லாம் வந்து இதில் போடலாமா வேணாமான்னு எதுவும் தெரியல. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது அண்ணன் தம்பி போனதுக்கப்புறம் அண்ணன் போய் ஒரே மோது என்னால் தான் மோதிட்டாராம். நான் அது வேறு சொன்னார், நீங்கள் வந்து என்னை குறுக்க வராமல் இருந்தீங்கன்னா நான் ஒழுங்காக வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பிள்ளைங்களுக்கு ஒரு இடத்துல வந்து பொறுமையாக உட்காரக்கூடிய அந்த இது இல்லை. அடுத்தது பக்கத்தில் போய் அந்த இந்த இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே போயிட்டு இந்த பால் விளாட்றது, அந்த ஜம்பிங் தான் ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்குமே வந்து தனியாக சாக்ஸ் ஆளுக்கு ஒரு ஒரு செட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ அங்கே கொடுக்குற அந்த சாக்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு வந்து அங்கேயே கொடுத்துட்றாங்க. ஓவராலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்க ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே அந்த வாட்டர் கேம்ஸுக்கு போயிருந்தாலுமே இன்னும் நல்லா இருந்திருக்கும். நம்மளுக்கு டைமும் இல்லை, அங்கே இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணவும் இல்லை. அவங்க அங்கே வந்து சொல்லியிருந்தது என்னென்னா, ஸ்கூலில் உள்ள பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. பக்கத்து பக்கத்து ஸ்கூல்லலாம் வந்து எங்களுக்கு சாட்டர்டே சண்டேலாம் செம்ம ரஷ்ஷு, இன்றைக்கி தான் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, நீங்கள் இவ்வளோ அழகாக வீடியோலாம் எடுக்க முடியுது, ஒரே கூட்டமாக இருக்கும், ஒரு கேமும் வந்து நிம்மதியாக விளாண்ட மாதிரியே இருக்காது, பசங்க ஃபுல்லாக இருப்பாங்க, எங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே உள்ள பிள்ளைங்க வந்து நம்மள்ட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இப்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுகிறதுக்கு உண்டான நேரம் இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து அந்த வெயில் நாளில் அந்த வாட்டர் கேம்ஸ் தான் விளையாடணும். இன்ஷா அல்லாஹ் குவார்ட்டர்லி லீவோ இல்லை ஹாஃப் இயர்லி லீவோ ஏதோ ஒரு நாள் பிள்ளைங்களை அங்கே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஐடியா இருக்குது. இறைவனும் அதுக்கு நம்மளுக்கு நல்ல உதவி செஞ்சால் இன்ஷா அல்லாஹ் அதுவும் நடக்கும். நீங்களும் நான் அதை தான் சொல்லுவேன், நீங்கள் உங்கள் பிள்ளைங்க கூட என்ஜாய் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டு போட்டு விளையாட, அது ஒரு பெரிய வெற்றியாக வேறு இப்போ இது பண்ணிவிட்டு அண்ணனும் தம்பியும் ரொம்ப ஒத்துமையாக இருந்தாங்க. ஆமாம், பிள்ளைங்கள் வளர்ப்பில் வந்து நம்ம வந்து நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. நான் ரொம்ப சரியாக வளர்க்குறேனான்னு கேட்டால் இல்லை, உங்கள்கிட்டலாம் சொல்கிறதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இல்லைனாலும் அவங்களுக்கு வந்து அது சரியாக பதிவாகும். அவங்க ஒரு இடத்துல வந்து சரியாக வந்து அதை வெளிப்படுத்துவாங்கங்கிற நம்பிக்கையோடு இறைவன்ட்டு பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் பிள்ளைகளுக்குன்னு இருக்கிற அந்த சுட்டித்தனம், வாழ்த்தனம், அந்த அடம் பிடிக்கிறது, அப்புறம் என்ன சொல்கிறது, நிறைய அந்த அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் தான் நம்ம இப்போ வந்து பெரிய கம்ப்ளைண்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடங்க மாட்டேங்கிறாங்க, அடங்க மாட்டேங்கிறாங்க, பேச்சு கேட்குறதே இல்லை, பேச்சு கே சொல்லிக்கணும் தான். அது நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் எல்லார்ட்டையுமே. ஃபஸ்ட்டு நான் சொல்கிற விஷயமே அதுதான். ஆனாலும் அதெல்லாமே இருக்கிறது தான் பிள்ளைகளோட பிள்ளைகள் வளர்கிற அந்த காலகட்டம், இந்த வயதுக்கு உண்டான அந்த குறும்புத்தனங்கள் தான். நாளாக நாட்களாக நாட்களாக பொறுப்புகள் அதிகரிக்கப்படும், மெச்சூர்ட் ஆவாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. இது அடுத்தடுத்த விஷயத்துக்கு வேறு மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு உண்டான அந்த குறும்புத்தனத்தை அப்போவே அப்படியே ரசிச்சுக்க செய்வோம். ஆனால் ரொம்ப டென்ஷனாக தான் ஆகும். நம்ம கேட்குறதெல்லாம் பிள்ளைங்களுக்கு பொறுமை இல்லை, நம்மளுக்கு பொறுமையை கொடுறா இறைவான்னு சொல்லி தான் நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா பிள்ளைங்களோட அந்த சுட்டித்தனம், அந்த குறும்புத்தனம், அந்த விளையாடுறது, இந்த ஆசைப்படுறது, அதெல்லாமே ஒரு ஸ்டேஜ் இந்த இப்போவே வந்து நிறைய விஷயங்கள் அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரில. இப்போவே பேசுகிறதுக்கு வெக்கப்படுவாங்க, ஒரு விஷயத்த போய் போல்டாக செய்யறதுக்கு வெக்கப்படுவாங்க. நிறைய விஷயங்களை வந்து எதையுமே வந்து போய் முன்னாடி நிற்கிறது, தானாக போய் வாங்குறது, இது மாதிரி செய்கிறதுக்கெலாம் ரொம்ப தயங்குவாங்க இப்போ உள்ள பிள்ளைங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், எதிர்காலத்தில் வந்து இப்போ எப்படி நம்ம வந்து சிட்டியில் போய் எல்லாம் வீடு வாங்கிட்டு செட்டில் ஆகுறாங்க, ஒரு இடத்துக்கு அங்கே போனால் தான் நம்மளோட வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ, இனி வருங்காலங்களில் வந்து அவங்க அங்கேருந்து இங்கே கிராமத்து சைடு வந்து நம்ம எங்கே வீடு வாங்குறது, இங்கே வந்து நம்ம வந்து என்னெல்லாம் மறந்து போனோமோ அதான் அந்த மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, இயற்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து செய்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க பாருங்கள். அப்போது அவங்க அப்படி ஆசைப்படணும்னா நம்ம அவங்களுக்கு என்ன சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது, இந்த மாதிரி இதிலலாம் இவ்வளோ இவ்வளோ பயன் இருந்துச்சு, இதெல்லாம் இவ்வளோ நல்லதாக இருந்துச்சு, இந்த மாதிரி நாங்கள் விளையாண்டோம், இந்த மாதிரி ஜாலியாக இருந்தோம், இந்த மாதிரி ஒரு வயலுக்கு, போர் செட்டு இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போய் குளித்தோம். அந்த விளையாடுறது, அந்த உழைக்கிறது, அந்த வளர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இப்போ சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் இவங்களுக்கு இப்போ தெரியாது அதோட அருமை. இவங்க காலகட்டத்தில் இவங்க போய் அங்கேயும் போய் அங்கே ஒரு பொருளாதார வீழ்ச்சி, இப்போ இந்த ஏஐ மாதிரிலாம் நிறையா வருது இல்லையா, அப்போ அதில் போய் நிறையா சிக்கி தவிக்கிறதுக்கு எதிர்காலத்தில் நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்டேட்டு அப்டேட்டுங்கிற பேரில் ஆட்களை வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆட்களை குறைக்கிறாங்கன்னா என்ன, ஆட் ஆட்களெல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் இப்போ குறையும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து இதெல்லாமே வந்து தேவைப்படும் தான். அப்போ அப்போ அது மாதிரி அந்த காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, இங்கே வந்து எல்லாரும் இடம் வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. நம்ம பிள்ளைங்க வந்து எவ்வளோ வைப் பண்ணி ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து கூடவே போய் அவங்கள அவங்க மைண்ட் செட்டுக்கு ஃப்ரீயாக விடணும். விட்டால் அவங்க வந்து இப்படி இருப்பாங்க, ஃப்ரீயாக இருப்பாங்க. ஆனால் எல்லா நாளும் இதெல்லாம் சாத்தியமானா சாத்தியம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு நாள் இது கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கும் சரி, நம்மளுக்குமே சரி, நம்ம குடும்பத்துக்கும் சரி, இப்படி ஒரு சில நாட்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு தேவைப்படுது தான். அது வந்து இப்படி தான் போகணும், இந்த தீம் பார்க்கு தான் போகணும், இல்லை தூரமாக தான் போகணும், இல்லை எங்கேயோ போய் ஒரு இடத்துல பார்க்காததெல்லாம் பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, இவர் என்ன போஸ்ட் கொடுக்குறாருன்னா வந்து பாண்டா வந்து அங்கே அப்படி நின்றுச்சான். அது இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. இங்கே பக்கத்துலேயே வந்து நம்ம அங்கே விளையாண்டு முடிச்சுட்டு வந்துட்டோம்னா கஃபே மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் வந்து இங்கே ஆர்டர் பண்ணிவிட்டு காஃபி டீ எல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்லாம். இவர் வந்து சிக்கன் மோமோஸ் ஆர்டர் பண்ணி இவருக்கு வந்துடுச்சு. இவர் வாங்கி சாப்பிட்டு இவர் பிளேட் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஆனால் நம்ம அனுப் வந்து சிக்கன் பர்கர் ஆர்டர் கொடுத்துட்டாரு. பர்கர் செய்ய கொஞ்சம் லேட் ஆகிறதுனால அவர் எப்படி ஸ்லோவாக கை காட்டுறாரு பார்த்துக்கோங்க. அவர் பர்கர் வாங்கிட்டு வரதுக்குள்ளே இவர் முடிச்சிடுவார். இவங்க வந்து நம்ம முகிலனோட அக்கா பொண்ணு. இவங்க இவங்க வந்து வேஃபல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பிள்ளைங்களுமே வந்து ரொம்ப ஜாலியாக நல்லா, எப்படி நம்மளுக்கு முகிலன் வந்து ஒரு சிறந்த தோழராக இருந்தாரோ அதுமாரி அவங்க குடும்பத்தில் பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே ரொம்ப நல்லா பழகக்கூடியவங்களாக இருந்தாங்க. ரொம்ப நல்ல ட்ரிப்பாக இருந்துச்சு. நம்மளுக்கு ஒரு கடி கொடுத்து டெஸ்ட்டு பண்ணார். அந்த ஒரு கடியோடு முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அது நம்மளுக்கு கொடுக்கவே இல்லை. நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த சிக்கனை வந்து நல்லா அரைச்சி உள்ளே ஸ்டஃப் பண்ணி, ஆனால் மோமோஸ்னால் வந்து ஸ்டீம் பண்ணுறது வேக வைக்கிறது தான். ஆனால் இவங்க வந்து ஏதோ வந்து பொரிச்சு கொடுத்தா மாதிரி இருந்துச்சு. நம்ம அதெல்லாம் சாப்பிடாம ஒரு டீயை எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்து இந்த மழை நேரத்துக்கு அதுக்கும் ஒரு சூடான டீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை நம்ம ரசித்து ருசித்து குடிச்சிட்டு இருந்தோம். எப்போவுமே வந்து இதெல்லாம் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு நமக்கு வாங்குற அந்த ஒரு கடி தான் இது. நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னுமே நம்ம அனுப்புக்கு பர்கர் வரல. ரொம்ப புள்ள அங்கேயும் இங்கேயும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கு வந்து மயோனைஸு மேலே சாஸு அது இதுன்னு சொல்லி ஒரு பெரிய டெக்கரேட் பண்ணி இப்போ எடுத்துகிட்டு வருவான் பாருங்க. அப்படி மூடிட்டு தான் எடுத்துகிட்டு வருவான், யாருக்கும் கொடுக்க மாட்டான். அது எடுத்துகிட்டு வர எடுத்துகிட்டு வரும்போதே அதை ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா கொண்டு வருவான். இங்கே வந்துமே மூடுவான். அதை நம்மளுக்கு கொடுக்கவும் இல்லை. நம் அப்படியே நம்ம பிடிங்கி ஒரு கடி கடிச்சிட்டோன்னு பார்த்துக்கோங்களேன். ஒரு வழியாக நம்மளுக்கு அங்கே ஜாலியாக அந்த ட்ரிப்பு முடிஞ்சிட்டு டைம் ரொம்ப ஓவர் ஆகிடுச்சு. மீதி கிளிப்ஸ் எல்லாம் அங்கே எடுக்கிறதுக்கு டைம் இல்லை.
அப்புறம் நம்மளோட அந்த பயணத்தை அங்கே உள்ள அந்த ஜாலியான ட்ரிப்பு முடிஞ்சுட்டு போகும்போது எப்படி வெளிச்சத்தோடு போனோமோ வரும்போது இருட்டில் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம மட்டும்தான் வீட்டுக்கு போகிறோமான்னு பார்த்தா இல்லை, எவ்வளோ பேர் வேலைக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு எல்லாம் போகிற டைம் இது. ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லோரும் கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஏழு மணி ஏழரை அந்த மாதிரி டயத்தில் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஒரு ஒம்பதரை மணிக்கு நம்ம வீடு வந்து சேர்ந்தாச்சு. நீங்களும் உங்கள் லைஃப்பில் இது மாதிரியான விஷயங்கள் போய் பாருங்கள். நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து முழுசாக பார்க்க பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு வேறு ஒரு இதே மாதிரி ஒரு நல்ல விலாகு, ஒரு நல்ல வீடியோஸில் வந்து உங்களை எல்லோரும் திரும்ப வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த ஆதரவெல்லாம் நிறைய கொடுக்குறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இருட்டில் ட்ரெயின் பார்க்குறது கூட கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அதனால தான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன். மழைலாம் பெஞ்சிட்டு இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில. அப்புறம் நிறைய கடைகள் அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஓகே நண்பர்களே, நீங்கள் வந்து மறக்காமல் மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அழுத்துறீங்க. இப்போது நீங்கள் வந்து எல்லாருமே கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இன்ஷா அல்லாஹ் வேற ஒரு
ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.